நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
Saravana, one more. ஆபீஸ்ல எத்தனை ஃபிகருங்க முன்னாடி என்ன கேவலமா பேசியிருப்ப, எத்தனை தடவை என்ன நங்கு நங்குன்னு கொட்டியிருப்ப, அதுக்கெல்லாம் பழிக்கு பழி. யாரோ வர்றாங்களே. என்ன சார், வெற்றி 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 வெற்றியா? போன்ல அவ்வளோ பேசுனேன், கடைசியா காசை கேட்டதும் கப்புன்னு போனை கட் பண்ணி சரவண அப்பான்னு ப்ரூவ் பண்ணிட்டீங்களே சார். நல்ல வேலை சார் நீங்களே வந்தீங்க. எப்படியோ ஒரு அரை மணி நேரத்துல கண்ணை முழிச்சிருவேன். என்னடா பண்ணலாம்னு இருக்கிற குறை முடிய பிச்சுக்கிட்டு இருந்தேன் சார். ரூம்ல தனியா உட்காந்துட்டு இருக்க முடியாம மண்டையை போட்டு கடைஞ்சு இன்னும் பல ஐடியாக்களை யோசிச்சு வச்சிருக்கேன். சொல்லவா?
டேய், கொஞ்ச நேரம் சும்மா இருக்கிறியா?
நோ, என்ன தடுக்காதீங்க, நான் அதெல்லாம் சொல்லியே தீருவேன், ப்ளீஸ்.
ம்
மார்ச்சுவரியில இருந்து ஒரு சுண்டு வரல ரெடி பண்ணி அதுல பச்சை மிளகாயும் எலுமிச்சம்பழம் எல்லாம் மாட்டி வேட்டையாடு விளையாடு படத்துல வர்ற மாதிரி வாசல்ல தொங்க விடுறோம். அத பார்த்ததும் மீனாட்சியோட டென்ஷன் ரேஸ் ஆகுது. அடுத்ததா சரவணன் போட்டிருக்க காஸ்டியூமை மாத்திட்டு இவன் போட்டிருந்த இந்த காஸ்டியூம்ல ரத்தத்தை தெளிச்சு ரோஜா படத்துல தீவிரவாதிங்க அரவிந்த் சாமி ட்ரெஸ் தூக்கி போட்டு போவாங்கல்ல, அதே மாதிரி மீனாட்சி வீட்டு வாசல்ல வீசிட்டு வர்றோம். மீனாட்சியோட பிபி ரைஸ் ஆகுது. காதல், சென்டிமெண்ட், எமோஷன் எல்லாம் அதிகமாகி சரவணா நீ எங்கடா இருக்கேன்னு கத்துறாங்க. கட் பண்ணா நாம ரெண்டு பேரும் சரவணனை காப்பாத்திட்டதா சொல்லி கூட்டிட்டு போறோம். மீனாட்சி சரவணனை பார்க்க, சரவண மீனாட்சிய பார்க்க, அவங்க ரெண்டு பேரும் சமாதானமாகி ஒண்ணு சேர ஆடியன்ஸ் நம்மெல்லாம் கை தட்டுறோம், சுபம் போடுறோம். எப்படி சார்? நெத்தி அடியா இருக்குன்னு சொல்லாம சொல்றீங்க, கரெக்டா சார்?
ம்
சார், நான்லாம் யாருக்கும் பயப்பட மாட்டேன். இதை எப்படி எக்ஸிக்யூட் பண்றேன்னு மட்டும் பாருங்க.
ம் ம் ம்
Thanks sir. தல, என்னமா வசனம் பேசுற தல, பின்னிட்டு போ தல.
ஆ டேய், என் கமிஷனு இந்தா தல.
தோ தல.
50 50. என்னங்கடா எல்லாமே 50 இருக்குது. பட்ஜெட்ல படம் காட்டுறதுன்னா இதுதான்டா.
வர தல, வர தல.
Sir,
I try to tell you.
இந்த மொத்த ஐடியாவும் யாரோடது மாமா? உங்களுக்கு இந்த ரைட்ஸ் யாருங்க கொடுத்தா? யாருங்க நீங்க? சொல்லுங்க.
சரவணனோட ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டுனா வீட்டுக்கு வாங்க, காஃபி சாப்பிடுங்க, நீங்க நல்லா இருக்கீங்களா, நாங்க நல்லா இருக்கோம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டே இருங்க. அதை விட்டுட்டு என் வீட்டு பிரச்சனையிலயும் என் பர்சனல் பிரச்சனையிலும் தலையிட நீங்க யாருங்க? ஹலோ, நான் என் புருஷனோட சண்டை போடுறேன், இல்ல சமாதானம் ஆகுறேன், இல்ல என்னமோ பண்ணிட்டு போறேன். எங்க பிரச்சனையில பஞ்சாயத்து பண்றதுக்கு நீங்க யாருங்க சொல்லுங்க?
கரெக்டு தாங்க. ஆனா சரவணன் உங்களை விட்டு பிரிஞ்சு ரொம்ப வருத்தத்துல இருந்தான். அதான்.
அதுக்கு என்னோட உணர்வுகளை காயப்படுத்தி பாக்குற அதிகாரத்தை உங்களுக்கு யாருங்க கொடுத்தது?
மன்னிச்சிருங்க.
இவனுக்கு நீங்க தான் இதெல்லாம் பண்ணீங்கன்னு தெரியுமா?
ம்.
இவனை எப்படி இங்க கொண்டு வந்தீங்க?
கர்ச்சீஃப்ல மயக்க மருந்து வச்சு.
அது எவ்வளவு பெரிய கிரிமினல் குற்றம் தெரியுமா? நான் இப்ப போலீஸ்ல உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தேனா உள்ள கொண்டு போய் முட்டிக்கு முட்டி தட்டுவாங்க தெரியும்ல?
ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் பண்ணிடாதீங்க. எனக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகலைங்க. சாரிங்க சார். அக்கா கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அக்காவா?
சாரிங்க தங்கச்சி.
மாமா, சரவணனை கூட்டிட்டு வாங்க, நான் வெளியே வெயிட் பண்றேன்.
அம்மா. ஏன் சார் மீனாட்சி வர்றாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா? ஆ ஆ
நான் சொல்லியிருந்தாவே இந்த தவளவாய் இருக்கு பாரு,
ஆ இருக்கு.
இது கண்டிப்பா வளரும். உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு ஒண்ணுமே பண்ண முடியாதுடா. தூ தூ வா வந்து தூக்கு.
ராஜா வாடிமா, வீட்டுக்கு போலாம். சார் கொஞ்சம் பதட்டமா இருக்கு, பாட்டு கேட்கலாமா?
ஏன் இது வரைக்கும் கேட்ட பாட்டு பத்தாதா? எதுக்கும் மீனாட்சி ஒரு வார்த்தை கேட்டுக்கோ. நீ பாட்டுக்கு பாட்டு போட போவ, அந்த புள்ள உன் பின்மண்டிலேயே அடிச்சு கொன்னுட போகுது. எந்த பாதுகாப்பும் இல்லாம இருக்குது.
அதுவும் சரிதான். ஏங்க மிர்ச்சியில் இப்போ சரவண ப்ரோக்ராம் ரிப்பீட் போகும், கேட்கலாங்களா?
ம்.
விலே
ஆஹா.
ரேடியோ மிர்ச்சி 98.3 FMல டாக்டர் love சரவணன் உங்களோட பேசிட்டு இருக்கேன். நம்ம காதலிக்கிற நபர் நம்ம பக்கத்துல இருக்கும் பொழுது நம்ம சேர்ந்து வாழ இந்த ஒரு யுகம் போதாது அப்படின்னு தோணும். அதே நபர் நம்மளை விட்டு தள்ளி நிற்கும் பொழுது ஒவ்வொரு நொடியும் ஒரு யுகமா கடந்து போகும். பிரிவு சொல்லும்போது சாதாரணமாக தான் இருக்கும். ஆனா அந்த வார்த்தைக்கு பின்னாடி இருக்கிற வலி அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். காதல்ல பிரிஞ்சு இந்த வலியை அனுபவிச்சுட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்காகவும் அந்த வலியை சொல்ற ஒரு அழகான பாடல் ரேடியோ மிர்ச்சி 98.3 FML. இது செம ஹாட்டு மச்சி.
போனி போ, போனி போ, தனியாக தவிக்கின்றேன், துணை வேண்டாம் அன்பு போ, பிணமாக நடக்கின்றேன், உயிர் வேண்டாம் தூரம் போ. நீ தொட்டால் இடமெல்லாம் நெருகிறது அன்பே போ, நான் போகும் நிமிடங்கள் உனக்காகும் அன்பே போ, இது வேண்டாம் அன்பே போ, நிஜம் தேடும் கண்ணே போ, உயிரோடு விளையாட விதி செய்தான் அன்பே போ.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
Once again sorry for everything Meenakshi.
மாமா, ஒரு நிமிஷம் சாப்பிட்டு போங்க மாமா.
ம்.
சாப்பிடுங்க. எங்க உங்க கூட்டாளி? எல்லா கூட்டு களவாணிகளும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுங்க. என் மக மயக்கத்துல கிடக்குறான்.
Sharadha, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு. நீ புதுசா ஏதாவது கலப்பாத.
வாங்க, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். நல்ல திட்டம் போடுறீங்க சாமி. இந்த திமிரு பிடிச்சவ என் மகன்கிட்ட பேசாம அவனை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கா. நீங்க அவனுக்கு சப்போர்ட் பண்ணாம இவளுக்காக அவனுக்கு மயக்க மருந்து கொடுத்து கடத்துறீங்களா? நல்லா இருக்குங்க உங்க நியாயம். என் மகனை எப்படி எல்லாம் வளர்த்தேன். ஒரே ஆம்பளை பிள்ளைங்கிறதுக்காக அவனை திட்ட கூட இல்ல, கைக்குள்ள பொத்தி பொத்தி வளர்த்த என் பிள்ளைய என்னைக்கு இவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சனோ அன்னைக்கே அவன் சுதந்திரம் போச்சு, அவன் சந்தோஷம் போச்சு, அவனோட வாழ்க்கை போச்சு. ரெக்கைய வெட்ட பறவை மாதிரி அவனால பறக்கவும் முடியல, ஒழுங்கா நடக்கவும் முடியல.
டா மீனாட்சி, அவரை திட்டுறத நீ ஆனந்தமா ரசிக்காத. எல்லா கொடறுபடிக்கு நீதான் காரணம். உன் திமிரு என் பையனுக்கு எல்லா கெட்டதையும் கொண்டு வந்து சேர்த்துருச்சு.
விடு விடு, விட்டா பேசிக்கிட்டே போ. வா வீட்டுக்கு போலாம்.
நான் வரமாட்டேன். என் மகனை தனியா விட்டுட்டு நான் எங்கேயும் வரமாட்டேன்.
இன்னும் 20 நிமிஷத்துல சரவணன் கண்ணை முழிச்சிருவாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்க பேசாதீங்க. உங்க கூட கூட்டணி சேராம அந்த குபேர பொம்மை மட்டும் இத செஞ்சிருக்கணும். அப்ப தெரிஞ்சிருக்கும் அவனுக்கு இந்த Sharadha யாருன்னு. எங்க அந்த குபேர பொம்மை வெளியே நிக்கிறானா இல்ல காரோட கழண்டுகிட்டானா? அந்த உலக உருண்டை மட்டும் என் கையில கிடைச்சா ஊர்க்கா பாட்டில் கூட அடைச்சு உப்பு தண்ணியை தெளிச்சு ஒரு வாரம் ஊற போட்டுருவேன். என் மகன் உங்களுக்கும் இவளுக்கும் ஒரு விளையாட்டு பொருளா தெரியறான்ல. சரவண மட்டும் கண்ணு முழிக்கட்டும். இவ குடுக்கிற சாவினாலதானே இத்தனை நாள் ஆடிக்கிட்டு இருந்தான். அதை இன்னையோட நிறுத்துறேன். இனிமே இந்த வீட்ல மீனாட்சி ஆட்சி இல்ல, என் மக சரவணன் ஆட்சி. இந்தாங்க, நீங்க அந்த பக்கம் எதிர்கட்சியிலே இருங்க.
ம்
அப்பதான் அப்பப்ப ஏதாவது கேனத்தனமா செஞ்சு என்கிட்ட திட்டு வாங்குவீங்க. இந்த அம்மா மீனாட்சி, நீ என் மகன் கிட்ட பேசவே வேணாம். கட்ட பொண்டாட்டியா அடக்க உடக்கமா நடந்துக்கவே வேண்டாம். நீ எப்படி இருக்கியோ அப்படியே இரு. இந்த நிமிஷத்துல இருந்து என் ஆட்டம் ஆரம்பிக்குது. அத ஓரமா நின்னு வேடிக்கை பாரு. இல்ல உனக்கு தைரியம் இருந்தா உள்ள பூந்து விளையாடி பாரு. யாரு ஜெயிக்கிறான்னு பாப்போம். ஐயா ஐடியா திலகம், வீட்டுக்கு போலாமா?
கண்டிப்பா.
ஏ சரவணா, நீ கொஞ்சம் சரியானவனா, எந்த தப்பும் பண்ணாம இருந்திருந்தா இவ்ளோ பிரச்சனையும் தேவையா? எப்பட்றா எப்பட்றா என்ன சந்தேகப்பட முடிஞ்சது? என்னை எவ்வளவு உயிருக்கு உயிர காதலிச்ச, அப்புறம் எப்படி சரவணா உன்னால என்ன சந்தேகப்பட முடிஞ்சது?
நம்பிக்கைங்கிறது காதலை விட முக்கியமானது சரவணா. என்னால இன்னும் அந்த ஷாக்ல இருந்து வெளியே வர முடியலடா. ஏன் சரவணனா இப்படி பண்ணா, ஏன் சரவணனா இப்படி பண்ணான்னு மனசு திரும்ப திரும்ப அடிச்சுக்குது. சோமு, நான் அவனுக்கு எழுதின காதல் கடுதாசிங்கன்னு உனக்கு மொட்டை கடுதாசி எழுதினப்ப கூட என் மீனாட்சி இப்படி எழுத மாட்டான்னு, இப்படி பண்ணியிருக்க மாட்டான்னு என் மேல நம்பிக்கை வச்சியே, அதான் சரவணா நீ. அந்த தருணம் தான் உண்மையாவே நான் உன் மேல காதல்ல விழுந்த தருணம். ஆனா இன்னைக்கு அந்த சரவணனை நானும் தொலைச்சிட்டேன், நீயும் தொலைச்சிட்ட. எனக்கு ரொம்ப வலிக்குது சரவணா. உன்னால என் மனசுல ஏற்பட்ட காயம் ரொம்ப பெருசு. அது ஆறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். இன்னைக்கு எல்லாருமே உன்னையும் என்னையும் சேர்த்து வச்சிடணும்னு போராடுறாங்க. நம்ம சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அது ஏன் மனசார நடக்க வேணாமா? உள்ளுக்குள்ள பெரும் காயத்தை வச்சுக்கிட்டு என்னால வெளியே உன் கூட சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்க முடியாது சரவணா. எல்லாரும் உனக்கு சப்போர்ட் பண்றத பார்த்தா என்னமோ நீ தப்பே பண்ணாத மாதிரியும் நான் தான் திமிர்த்தனமா உன்னை முறைச்சுக்கிட்டு தெரியற மாதிரியும் எனக்கு தோண வைக்குது. ஆனா உண்மை என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். எனக்கு நீதான் சரவணா உலகம். எனக்கு உன்னை தவிர வேற எதுவும் தெரியாது. இதுல எந்த மாற்றமும் இல்ல. ஆனா இப்போ உன்னை நான் பாக்குறப்பெல்லாம் என்ன சந்தேகப்பட்டதான் எனக்கு ஞாபகம் வருது. அது நான் மறக்கிற வரைக்கும், என் மனசுல அந்த காயம் மறையிற வரைக்கும் நீ காத்திருக்கதான் வேணும். அது வரைக்கும் என்ன ஃபோர்ஸ் பண்ணாத சரவணா.
போடா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
சரவணா, இங்கதான் இருக்கியா? சாப்பிட்டியாப்பா?
என்ன நக்கலா?
என்னப்பா?
நீ தானே டெய்லி எனக்கு சாப்பாடு எடுத்துன்னு வர, அதுக்குள்ள சாப்பிட்டியான்னு கேட்டா?
சாரிப்பா, அம்மா தெரியாம கேட்டேன். ஆமா, மீனாட்சி எங்க?
தனியா அவளுக்கு மட்டும் ஏதோ ஸ்பெஷல் சாப்பாடு ரெடி பண்ணிருக்கா.
ஆமா, சமையல் வாசனை வீட்டையே தூக்குது. அப்படி என்ன அவ ஸ்பெஷலா பண்றான்னு பாக்குறேன்.
இட்டு இருக்கே. ஒன்னும் காணோம். ரெண்டாவதுல ஒன்றும் காணோம். ஐயோ, இதுலயும் ஒன்றும் இல்லை. இந்த 4 இட்லிக்கு டெய்லி இவ்வளோ பெரிய கேரியர் எடுத்துட்டு வந்து சீனை போற நீ.
என்னடி இது?
சமைக்கிற அத்தை.
ஏண்டி என் புள்ளகிட்ட சண்டை போட்டு நீ தனியா சமைச்சு சாப்பிடுறதும் இல்லாம வாய்க்கு ருசியா விதவிதமா வேற சமைச்சு சாப்பிடுறியா?
இப்ப என்ன அத்தை, நான் சாப்பிடவே கூடாதுன்னு சொல்றீங்களா?
எதை கேட்டாலும் ஏட்டிக்கு போட்டியா பதில் சொல்லு. என்னடி சமைக்கிற?
நியூட்ரெல்லா சோயா சங்க்ஸ் போட்ட ஃப்ரைட் ரைஸ் அத்தை. இதுல நிறைய புரோட்டீன்ஸ் இருக்கு, கொழுப்பு சத்தும் கம்மியா இருக்கு, வாய்க்கும் ருசியானது, உடம்புக்கும் நல்லது. கரிஷ்மா போலோ.
என் புள்ள மனவேதனையில வாடி வதங்கிட்டு இருக்கான், உனக்கு புரோட்டீனும் விட்டமினுமா கேக்குதா? எதுக்கும் டேஸ்ட் பண்ணி பாப்போம். அவ வரத்துக்குள்ள சரவணனுக்கு இதைய லஞ்சு கட்டிட வேண்டியதுதான்.
இந்த மாசம் மொபைல் பில் 1500.
இந்த சரவணா பேக்குள்ள வச்சுக்க.
என்ன திருடிட்டு வந்தியா?
சொந்த வீட்டுல எடுத்தா திருட்டு கிடையாதுப்பா, வச்சுக்க.
அப்பா எங்க?
இன்னைக்கு நம்ம வீட்டுல பேப்பர் வரல, அதான் வாசல்ல உட்காந்து பேப்பர் படிக்கிறாரு.
சரி நான் வரேன்.
ம் ம்.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு முடிக்கிறத பாத்தியா?
சாரிப்பா.
சாரி எதுக்கு?
இல்லை, உன்னையும் மீனாட்சியும் சேர்த்து வைக்கணும்னு தான் ஏதேதோ செய்ய போய் என்னென்னவோ நடந்துடுச்சு.
விட்டு நீ என் நல்லதுக்கு நினச்சின்னு பண்ண, இல்லை வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்கு? ஆனால் ஒன்று தோணுதுப்பா, என்னைக்கு அவள் மனசார மன்னிச்சு ஏற்றுக்கிறாளோ அன்னைக்கே ஏற்றுக்கிட்டோம். நான் வெயிட் பண்ணுறேன். இனி இதை நீ பெருசாக போட்டு குழப்பிக்காத, நான் பார்த்துக்கிறேன்.
சரவணா, நீ சொன்னது சரிதான்னு வச்சுக்கோ. மன்னிப்புன்றது எப்பவுமே மனசார வரணும், வேற காரணத்துக்காக வரக்கூடாது தான். வந்தாலும் அது நிலையானதாக இருக்காது. பொறுமையா இரு, உன் மனசுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும்.
சரி நான் கிளம்புறேன்.
ம், பார்த்து போயிட்டு வாப்பா.
நீ பேப்பர் படிச்சுட்டு வெஸ்ட்டு போப்பா.
<laughs>